வணக்கம் அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும். இன்றைய நாள் ஒரு கிளியர் வீடியோ அப்படின்னு சொல்லி கூட இதை நான் சொல்லலாம். அஸ்வெசும பயனாளர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சில சிக்கல்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம், ஒரு கிளியர் வீடியோ போடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கும் கிளியரா வந்து மெசேஜ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அதையும் தாண்டி ஒரு சிலவங்களுக்கு புரியாம இருந்திருக்கலாம். சோ அவங்களுக்காகத்தான் இப்போ இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி நான் ஞாபகப்படுத்திக் கொள்றேன். அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோல நான் உங்களுக்கு பேச போறேன். அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னா, வீடியோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியரா தெளிவா நான் சில விஷயங்களை பேசி போட்டிருக்கிறேன். ஒரு சிலவங்க வீடியோ ஃபுல்லா பாக்குறது கிடையாது, பார்க்காமலுக்கு அப்படியே வந்து நிறைய டவுட்ஸ் கேக்குறீங்க. நான் அந்த வீடியோல நிறைய விஷயங்களை போட்டிருக்கிறேன். அதுக்கான கேள்வி நீங்க கேட்கும் பொழுது அதுக்கான பதில் அந்த வீடியோக்குள்ளதான் இருக்குது. ஆனா எகெயின் நீங்க வந்து இந்த விஷயங்களை கேட்கிற நேரத்துல அது என்னோட டைம் வேஸ்டா கூட இருக்கலாம். ஏன்னா நான் மெனக்கெடுத்தி நியூஸை தேடி மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளியர் பண்ணி சில வீடியோஸ்ல நான் பேசி போட்டிருக்கிறேன். பட் நீங்க அதை வந்து இக்னோர் பண்ணிட்டு எகெயின் வந்து பாதியில பார்த்துட்டு வந்து ஒரு கேள்வி கேட்கறது எந்த விதத்துலயும் நியாயம் கிடையாது. தயவு செய்து வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அதுல உங்களுக்கு புரியாட்டிக்கு எதையாவது கேளுங்க. பட் அதுக்கான ஆன்சர் அதுக்குள்ளவே இருக்கிற நேரத்துல நீங்க இதை கேட்கறது வந்து இது பொருத்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க கேட்கிற கேள்விக்கும் நான் அந்த வீடியோல உள்ள பதில தான் சொல்ல போறேன். அப்ப அது என்னோட டைம் வேஸ்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு உட்பட்ட அஸ்வெசும பயனாளர்கள் முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்க மீள் புதுப்பித்தலுக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து வெளியாகி இருந்துச்சு. நலன்புரி நன்மைகள் சபையினுடைய உத்தியோகபூர்வமான செய்தி அது. சோ அந்த செய்தி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. அதுக்கான வீடியோ போட்டு தான் இப்ப அதை பத்தி ஏன் பேசுறேன் அப்படின்னு சொன்னா, தனிநபரா இருக்கலாம் இல்ல குடும்பமா இருக்கலாம், நீங்க உங்களை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு டைம் தான் இது. எது வரைக்கும் அப்படின்னு சொன்னா, நவம்பர் பத்தாம் திகதி ஆரம்பமான இந்த விடயம் டிசம்பர் பத்தாம் திகதி வரைக்கும் ஒரு மாத கால அவகாசம் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது, நீங்க உங்களை புதுப்பிக்கிறதுக்கு, உங்களுடைய தகவலை ரெனியூ பண்றதுக்காக. சோ இது நீங்க பண்ண தவறிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஜனவரியில இருந்து, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியில இருந்து காசு வந்து தரமாட்டாங்க. அது வராம தான் போக போகுது நீங்க உங்களை புதுப்பிச்சு கொள்ளாட்டி. நிறைய பேர் வந்து தப்பான தகவல்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. சோ அதுகளை வந்து போலியான டீடைல்ஸை வந்து நீங்க நம்பி ஏமாற வேணாம். மேலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, செய்தியில வெளிவந்த விஷயம், உங்களுடைய இந்த விண்ணப்பத்தை நீங்க எப்படி வந்து மீள் புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னா, சேனல்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி ஒரு கமெண்ட் ஒண்ணு நான் வச்சிருப்பேன். சோ அந்த கமெண்ட்ல இருக்கக்கூடிய லிங்க் மூலமா நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்க பதிவு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி போடலாம். ஃபார்ம் எங்க வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட ஜிஎஸ் கிட்ட போயிட்டு வருடாந்த புதுப்பிப்பு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி போடுங்க. அப்படி இல்லாட்டி உங்களுடைய ஏஜி ஆபீஸ்ல போயிட்டு தகவல் பிரிவு அப்படின்ற ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல நீங்க அதுக்கான ஃபார்ம்ஸை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த தகவல் முற்றும் முழுதா நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சில ஏஜ் ஆபீஸ்க்கு நாங்க போற நேரத்துல அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அப்படி ஒரு டீடைல்ஸ் எங்களுக்கு வரல, வதந்தியை நம்பிட்டு இங்க வராதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆக்களை திருப்பி அனுப்பி இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் உங்களுடைய ஏஜ் ஆபீஸ் கிடையாது, தகவல்கள் ஒழுங்கான முறையில அரசாங்கத்தால வெளியிடப்பட்டிருக்கணும், உத்தியோகபூர்வமான அறிவிப்பு ஏஜி ஆபீஸ வந்து சேர்ந்திருக்கணும் அல்லது ஜிஎஸ்க்கு வந்து சேர்ந்திருக்கணும். இதுக்கான ஃபார்ம்ஸ் அவங்களுக்கிட்ட அரசாங்கம் இல்ல நலன்புரி நன்மைகள் சபை நூடாக வழங்கப்பட்டிருக்கணும். அப்படி ஒரு விஷயம் வரல. ஏஜி ஆபீஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மேல் அதிகாரிகளினுடைய ஆஹ் அறிவுறுத்தலுக்கு அமையதான் அவங்க தங்களுடைய வேலைகளை செய்வாங்க. அதுக்காக தான் அவங்க பணிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு இதுக்கான அறிவுறுத்தல் கிடைக்கப்பெறல. நிறைய இடங்கள்ல ஏஜி ஆபீஸ்ல அப்படியான ஒரு விஷயமே கிடையாது அப்படின்ற மாதிரியும் ஜிஎஸ் ஆஹ் ஒரு சில நாட்கள்ல தான் வருகை தருவாங்க. சோ அங்கேயும் அப்படி ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லி மக்கள் ஏமாற்றம் அடைஞ்சு வீடு திரும்புறத நாங்க அவதானிக்க கூடியதா இருந்துச்சு. அதையும் தாண்டி இப்ப நாங்க எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நாங்க வரலாம். ஒரு சில இடங்கள்ல ஒரு சில மெத்தட்ல விண்ணப்பிக்கிறாங்க. இப்ப வடகிழக்குல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு சில ஏரியாஸ்ல வந்து ஜிஎஸ் மூலமா தான் விண்ணப்பிக்கிறாங்க. ஜிஎஸ் ஒரு ஃபார்ம் தருவாங்க, அதை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டீடைல்ஸ் வந்துச்சு. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு பொகவந்தலாவை சொல்றேன். நீங்க எங்க இருந்து வீடியோஸ் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி தெரியல, நான் வீடியோ கிளியரா சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா தயவு செய்து உங்களுடைய ஜிஎஸ் கிட்ட போய் கேளுங்க. இதுக்கான ஃபார்ம் வந்து எங்க வாங்கலாம், எங்க இருக்கு, இல்ல அக்கம் பக்கம் இருக்க ஆட்கள் எப்படியாவது நிரப்பி போட்டிருப்பாங்க, அவங்கள்ட்ட ஒருக்கா கேட்டு பாருங்க, யார்ட்டையாவது சொல்லி விசாரிச்சு பாருங்க. பொகவந்தலாவையை பொறுத்த வரைக்குமே ஜிஎஸ்எம் இல்ல, ஏஜ் ஆபீஸும் இல்ல, போட்டோ காப்பி அடிக்கக்கூடிய ஒரு ஷாப்ல தான் அவங்க வந்து தங்களுக்கான விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொள்றாங்க. ஃபார்மை ஃபில் பண்ணி தான் நீங்க கொண்டுட்டு போய் எகெயின் அந்த கடையிலே கொடுத்தா அவங்க சில டீடைல்ஸை என்டர் பண்ணிட்டு ஃபெக்ஸ் பண்றாங்க. அவங்களே ஃபெக்ஸ் பண்றாங்க. ஃபெக்ஸ் பண்றதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபிஃப்டி, அதாவது முன்னூற்றி ஐம்பது அந்த மாதிரி ஒரு அளவுல இங்க எடுக்கிறாங்க. வேற இடங்கள்ல எப்படின்னு சொல்லி தெரியல. சோ இதுதான் அதுக்கான ஒரு மெத்தடா இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஆன்லைன் மூலமா நாங்க வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, நாங்க இப்போ அந்த லிங்க் ஓபன் பண்ணி உள்ளுக்குள்ள போனோம்னா நமக்கு இப்படி ஒரு பேஜ் ஒன்று வரும். இதுல லாங்குவேஜ் செலக்ட் பண்ண சொல்லி நமக்கு வரும். அதாவது மூணு லாங்குவேஜ் இருக்கு. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் ஓகேயா இருக்குமோ அதை செலக்ட் பண்ணிட்டு அந்த ப்ளூல இருக்குல்ல சேஞ்ச் லாங்குவேஜ், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதாவது மொழி மாற்றுதல், அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அடுத்ததா ஒரு பேஜ் ஒன்று வரும். இதுல நீங்க அஸ்வஸ்ம பயனாளரா, அதாவது அஸ்வஸ்மிக்கு நீங்க தெரிவு செய்யப்பட்டவர் அல்லது தெரிவு செய்யப்படாதவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இப்ப வந்து ஓப்பன் ஆகுங்க.
நான் அஸ்வெசுமவில் தெரிவு செய்யப்பட்ட குடிமகன் அல்லது நான் தெரிவு செய்யப்படாத குடிமகன் அப்படின்னு சொல்லி வரும். இதுல நீங்க தெரிவு செய்யப்பட்டவர், சோ தெரிவு செய்யப்பட்டிருக்க அப்படிங்கிறத டிக் பண்ணுங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய சமூக குறிப்பு எண், அதாவது சமூக குறிப்பு என்ன என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. சமூக குறிப்பு எண் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஹவுஸ் ஹோல்ட் நம்பர், ஹெச்ஹெச் அப்படின்னா ஹவுஸ் ஹோல்டுக்கு ஷார்ட் ஃபார்ம். ஸோ இது எதுல இருக்கும் அப்படின்னா உங்களுடைய கியூஆர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கியூஆர் குறியீடுக்கு கீழே ஒரு பெரிய நம்பர் ஒன்று இருக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற மாதிரியே கொடுக்கணும். அந்த டேஷ் எல்லாமே எப்படி கியூஆர்ல நம்பருக்கு இடையில இடைவெளி விட்டு டேஷ் பண்ணி எத்தனை நம்பருக்கு இடைவெளியில டேஷ் பண்ணியிருக்காங்களோ அதை அப்படியே நீங்க வந்து கொடுக்கணும். அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபோன் நம்பர் கேட்கும். ஸோ ஃபோன் நம்பருக்கு அப்புறமா நீங்க உங்களுடைய ஃபோன் நம்பர் என்டர் பண்ணதுக்கு பிறகு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபியை நீங்க கொடுத்து உள்ளுக்குள்ள நீங்க போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸை வந்து நீங்க ஃபில் பண்ணிட்டு விடலாம். அது வந்து ஓகே சப்மிட் பண்ணனா அது ஓகே ஆயிரும். இதுல இப்ப நான் உங்களுக்கு காட்டுறது வந்து ஃபோன் நம்பர் கொடுக்காத ஒருத்தவங்களோட ஒரு கியூஆர் ஒன்று. ஸோ இதை வந்து நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஜிஎஸ் கிட்ட தான் போய் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருது. அப்படி இருக்கிறவங்க ஜிஎஸ் கிட்ட போய் சொல்லுங்க, ஃபோன் நம்பர் இல்லை இப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி போய் நீங்க அங்கதான் கதைக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்க என்டர் பண்ணிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். இது ஒரு மெத்தட். ஓகே, இப்ப இந்த ஆன்லைன் மூலமா நீங்க விண்ணப்பிக்கிறதுக்கு பார்த்துருப்பீங்க. நான் ஃபுல் டீட்டெயில்ஸான வீடியோஸுக்குள்ள நான் போடலை. ஏன்னா நான் கியூஆர் வந்து உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிருக்கிறேன். ஆனா நீங்க இதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு மெனு வரும். அதுக்கான நீங்க அங்க ஸ்டார்ட்ல எவ்வளவு என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்களோ அந்த டீட்டெயில்ஸை வச்சு நீங்க வந்து அதை நிரப்பிக்கொள்ளுங்க. மாற்றீடா வேற எதையும் கொடுத்துறாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா அதை வந்து நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள வர டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணிட்டு நீங்க ஓகே கொடுத்துட்டீங்கன்னா அது ஓகே ஆயிரும். இதுக்கு பிறகு நாங்க இப்போ இந்த ஃபோமை வச்சு எப்படி நாங்க ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ ஃபோமோட மாடல் வந்து இது தாங்க, ஒரு மாதிரி விண்ணப்ப படிவம் உங்களுக்கு நான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பிராந்திய செயலாளர் அலுவலகம் அப்படின்னு சொல்லி இருக்கும். நீங்க எந்த ஏஜ் ஆஃபீஸ்க்கு உட்பட்டவங்க அப்படிங்கிறத அதுல போடுங்க. இங்க பாத்தீங்கன்னா ஹெச்ஹெச்என் அதாவது ஹவுஸ் ஹோல்டு நம்பர். ஸோ இந்த ஹவுஸ் ஹோல்டு நம்பர் வந்து என்ன அப்படிங்கிறத நீங்க மேல் மூலையில எழுதிடுவீங்க. அதுக்கு கீழே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா விண்ணப்பதாரரோட முகவரி என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்குது. உங்களோட அட்ரஸை நீங்க அதுல எழுதுங்க. கீழே சில விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா சில கொலம்ஸ் பிரிச்சிருக்கிறாங்க. அதுல யாரு விண்ணப்பதாரரோ அவரோட பேர் ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க எழுதுங்க. ஆஹ் அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, உங்களோட வீட்டுல ஒரு பெண் விண்ணப்பதாரரா இருக்கலாம், இல்ல ஹஸ்பண்ட் தான் அதுக்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னா பரவாயில்ல, ஹஸ்பண்ட் பேரை மேல எழுதிட்டு கீழே உங்களுடைய மனைவியோட பேரையும் எழுதிட்டு நீங்க எழுதலாம், அது பிரச்சனை இல்லை. வீட்டுல இருக்கவங்களுடைய டீட்டெயில்ஸ் நேம் டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. அதுக்கு பிறகு விண்ணப்பதாரருக்கு உறவு முறை என்ன அப்படின்னு மூன்றாவது லைன்ல கேட்டிருக்கிறாங்க. சோ இதுல நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு கீழே ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. அதாவது மூன்று வரிசை விண்ணப்பதாரருக்கு உறவு அப்படின்னு சொல்லி மனைவி ஒன்றாம் இலக்கம், கணவர் இரண்டு, மகன் மூன்று, மகள் நான்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பர்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. சோ இந்த நம்பர்ஸ்ல எந்த நம்பர் அதுக்கு பொருத்தமோ அந்த நம்பரை மட்டும் நீங்க கொண்டு போய் போட போறீங்க. இப்ப உதாரணமா ஒரு ஆண் விண்ணப்பதாரரா இருக்காருன்னு சொல்லி அவரோட பேரை நாங்க எழுதி இருக்கிறோம்னு சொன்னா ஆஹ் அடுத்தது அவங்களோட மனைவியோட பேர் வரும். இப்ப விண்ணப்பதாரருக்கு உறவு என்ன அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட மனைவி. அப்ப மனைவி கீழே எத்தனாவது நம்பர்ல இருக்கு அப்படின்னு சொன்னா முதலாவது நம்பர்ல தான் மனைவி இருக்கு. அப்ப மூன்றாவது வரிசையில மனைவிக்கு பக்கத்துல ஒன்று அப்படின்னு போடுவீங்க. இப்ப மகள்ட பேர் எழுதி இருக்கிறீங்கன்னா மகள் வந்து நாலாம் நம்பருக்கு உரியவங்க. அப்ப மகள்ட பேருக்கு நேரா நாலு அப்படின்ற நம்பரை மட்டும் போடுங்க. அதுதான் அது ஃபில் பண்றதுக்கான முறை. அதுக்கு பிறகு ஆண் பெண், திருமணம் ஆனவங்களா இல்லையா, அதுக்கு பிறகு அவங்களுடைய பிறந்த வருடம், மாதம், திகதி, அதுக்கப்புறமா கடந்த வருஷத்துல அவங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன வயசு அப்படிங்கிற மாதிரியும் தேசிய அடையாள அட்டையோட இலக்கம் கேட்டிருக்குது. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ பாடசாலைக்கு போறாங்களா இல்லையா, ஸ்கூல் போற பிள்ளைகளா இருந்துச்சுன்னா என்ன கிரேட் இப்ப படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்குறாங்க. அதுல இருந்து எத்தனையாம் ஆண்டு, உதாரணமா பாலர் பாடசாலை போறாங்கனால இலக்கம் ஒன்று அப்படின்னு போடுவீங்க. பாடசாலை போகல அப்படின்னு சொன்னா ரெண்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து நீங்க போடுவீங்க. ஆஹ் அந்த மாதிரிக்குல நம்பர்ஸை வந்து டிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாமலுக்கு மத்தவங்க இருப்பீங்க தானே வீட்டுல, அதிகபட்சமா கிரேட் என்ன வரைக்கும் படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் அதுல போட்டுட்டு, இப்போ உங்களுக்கு அரசாங்கம் மூலமா ஏதாவது மானியம் வருதா, அதாவது சமுர்த்தி, கூப்பன், ஆஹ் அதுக்கு பிறகு முதியோர் தொகை, அப்படி இல்ல வேற ஏதாவது ஏதாவது நோய் வாய்ப்பட்டு அப்படி ஏதாவது மானியங்கள் வருதா அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்குறாங்க. அதையும் நீங்க பார்த்து டிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஆனா உங்களுக்கு கிடைக்கிற முக்கிய பொருளாதார ஆஹ் வழி என்ன, எது மூலமா உங்களுக்கு சம்பளம் வருது, காசு வருது, சம்பளமா இல்ல யாரும் தம் பிற அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா மற்றவை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அஸ்வஸ்மா வாங்குறீங்களா இருந்தா மற்றவை அப்படிங்கிற பத்தாம் நம்பர் அப்படின்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்க அரசாங்கத்துல இருந்து வேற எந்த அமௌண்ட்டும் வாங்கல, சோ மற்றவை அது அஸ்வஸ்மைக்குள்ள வந்துக்கலாம். சோ அந்த மாதிரி விஷயம் தான். அப்புறம் பாக்குறதுல உங்களுக்கு இப்போ வந்து ஏதாவது சிரமம் இருக்கா, ஏதாவது நோய்வாய், ப்ரெஷர், சுகர், இல்ல கிட்னி ஃபெயிலியர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது நோய்கள் இருக்கா அப்படிங்கறது எல்லாமே இதுக்குள்ள வந்து கேட்டிருக்குது. அதுக்கான நம்பர்ஸும் பக்கத்திலே போட்டிருக்கிறாங்க. உதாரணமா இதய நோய், அதாவது அட்டாக் அப்படின்னா இலக்கம் ஒண்ணு, மனநோய் ஏதாவது அப்படி அப்படி இருக்கிறீங்கன்னா ஆறு அப்படிங்கிறத நேரா நம்ம யாருக்கு என்ன நோய் அப்படிங்கிறத நம்பர்ஸ் மூலமா நீங்க டிக் பண்ணி கொள்ளக்கூடியதா இருக்கும். இதை தாண்டி ஒரு சைட்ல இப்படி இருக்கும். அடுத்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வட்டம் போட சொல்லி சொல்லியிருப்பாங்க. நிலம் மற்றும் கட்டிட சொத்துக்கள் பற்றிய தகவல்கள், உங்களுக்கு ஏதாவது சொந்தமா கட்டடம், சொத்து, லேண்ட் அப்படி என்ன சரி இருக்குதா அப்படின்னு சொல்லி ஆம் இல்லை அதுல ரெண்டுல ஏதாவது டிக் பண்ணி விட்டீங்கன்னா சரி. அதுக்கு பிறகு சில ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இயந்திரம் அப்புறம் உபகரணம், அப்படி ஏதாவது உங்களுடைய வாகனங்கள் வீட்டுல வச்சிருக்கிறீங்களா, அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் அதுக்குள்ள இருக்கு. ஆமா அப்படின்னு சொன்னா அதுக்கு மேல வட்டம் போட்டுட்டு இலக்கம் ஒண்ணு நம்பர் ஒண்ணு போட்டு விடுங்க. அப்படி ஆம்னா ஒன்றும் இல்லைன்னா ரெண்டும் அப்படிங்கிறத மாதிரி போட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு கீழே உள்ளதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கால்நடை பராமரிப்பு, மீன் வளர்ப்பு, ஏதாவது ஆடு மாடு கோழி இப்படி ஏதாவது வளர்க்குறீங்கன்னா அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் தான் அங்க கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கடந்த மாத குடும்பத்துல ஏற்பட்ட செலவுகள். இது வந்து ஃபுல்லா இந்த மாசம் இல்ல, கடந்த மாசம் அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு எவ்வளவு செலவு போயிருக்கு, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான். அதுல சாப்பாடு, தண்ணி பில்லா, உடுப்பு வாங்குனீங்களா, மருந்து, வீட்டு வசதி, வாடகை எப்படி எதாவது இருக்கிறீங்களா, தனிப்பட்ட தேவைகள் எதுவும் இருக்கா, போக்குவரத்து இல்ல பயண செலவுகள், கரண்ட் பில் இல்லாட்டி விளக்கு வைக்கிறதுக்கான மண்ணெண்ணெய், அந்த மாதிரி எரிவாயு செலவு, தொலைபேசி போனுக்கு ஏதாவது காசு போட்டிருக்கிறீங்களா, கல்வி நடவடிக்கைகளுக்கு எவ்வளவு செலவு போயிருக்குது, விளையாட்டு இல்ல பொழுதுபோக்கு, பொழுதுபோக்கு மீன்ஸ் ஏதாவது டிவி சேனலுக்கான கேபிள் அந்த அந்த மாதிரி காசுகள், அப்புறம் மத நடவடிக்கைகள், கோவில்ஸ் இல்ல பள்ளி சர்ச்சுக்கு ஏதாவது காசு கொடுத்துருப்பீங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ். அப்புறமா பிற செலவுகள், அதாவது கடன் வாங்கியிருப்பீங்களா, இல்ல குத்தகை அடகு வச்ச விஷயங்கள் ஏதாவது அப்படி திருப்பினீங்களா அப்படிங்கறதெல்லாம் கேட்பாங்க. இங்க முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்லணும்னு சொன்னா, கடந்த மாத குடும்ப மாதாந்திர செலவுகள் அப்படின்னு சொல்லி பாக்குற நேரத்துல நீங்க அந்த இடத்துல என்னத்தை மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க அதிகளவா இவ்வளவு இவ்வளவு போகுது அப்படின்னு சொல்லி உண்மையான டீட்டெயில்ஸை போடுங்க. அப்படி போட்டதுக்கு அப்புறமா நீங்க ஒரு சில நேரத்துல ஒரு மிஸ்டேக் ஒண்ணு விட்டுருவீங்க. என்ன அப்படின்னா, இந்த கடன், குத்தகை அப்படி அடமானம் வச்சு அடமானம் வச்சிருப்போம், ஆனா அதை மீட்கிறதுக்கு நாங்க வந்து காசு கட்டியிருக்க மாட்டோம். சோ அப்படி இருக்கிற நேரத்துல நாங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டு மொத்தம் ஃபுல்லா கூட்டி மொத்த வருமானத்தையும் நீங்க இந்த இடத்துல போடணும். சோ இப்படி போடுற நேரத்துல நீங்க என்ன பிழை விட்டுருவீங்க அப்படின்னு சொன்னா, அஹ் அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க போயிருப்பீங்க. இல்ல இல்ல நாங்க நிறைய கடன் வாங்கியிருக்கிறோம், நிறைய அடகு வச்சிருக்கிறோம், அதுக்கு நாங்க இன்னும் காசே கட்டல அப்படிங்கிற மாதிரி. மேல பாத்தீங்கன்னு சொன்னா செலவு, இங்க கீழே வந்து குடும்ப வருமானம் எது மூலமா வருது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இதுல நிறைய இருக்கு. சம்பளம் வாங்குறீங்களா, இல்ல வேற ஏதாவது தொகைகள் அரசாங்கத்தால வழங்கப்படும் பிற உதவியா தான் அஸ்வெஸ்மிக்குள்ள வந்துரும். சோ இப்படி எதுலயாவது நீங்க வந்து வாங்கியிருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. சோ நாங்க என்ன செய்வோம், எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட செலவு அதிகமா இருக்கும், வருமானம் குறைவா இருக்கும், அதான் உண்மை. ஆனா நாங்க அந்த கடன் விஷயத்த வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்கோம். ரொம்ப முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, கடன் விஷயத்த நாங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்போம். சோ அப்படி போற நேரத்துல ஒரு கேள்வி வரும், காசு இவ்வளவு தான் வந்திருக்குது, அப்ப நாங்க செலவு இவ்வளவு போயிருக்கு, அப்ப அந்த மிச்ச விஷயத்துக்கு என்ன செய்திருப்பாங்க அப்படிங்கிற நேரத்துல நிறைய பேர் அந்த ஃபார்ம் ஃபில் பண்றப்ப கேக்குறப்ப சொல்றீங்க, இல்லைங்க நாங்க கடன் வாங்கினோம், அங்க அது கொடுத்தோம், நகை ஒண்ணு வாங்கி வச்சிருப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அதே தான் அங்க. ஆனா அங்க வந்து போடாம ஸ்கிப் பண்ணி இருக்கிறீங்க, இல்ல இல்ல நாங்க அதெல்லாம் போட தேவையில்லைன்ட்டுன்னு. அப்ப அவங்க அங்க யோசிப்பாங்க, இவங்களுக்கு இவ்வளவு வந்திருக்கு, கடன் வாங்கல கடன் கொடுக்கலன்னு போட்டிருக்கிறாங்க, அப்ப என்னென்ன அவங்க வந்து சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத அங்க டவுட் வந்துரும். சோ உங்களுடைய காசுகளை நீங்களே இல்லாம பண்ணிடாதீங்க. இதுக்கு கீழே நீங்க வந்து வீட்டு அழகின் தன்மை, வீடு என்ன மாதிரி மாடியா இல்ல லயன் வீடுல இருக்கிறீங்களா, வரிசை வீடுகள் அப்படின்னா அந்த வரிசை அறைகள் லயன் வீடு. சோ இதுக்குள்ள இருக்க ஆப்ஷனுக்கு மேல வட்டம் போடுங்க. அப்ப வீட்டுல முக்கிய பொருள் என்னத்துல கட்டி இருக்கிறீங்க, கூரை வந்து அடுத்தது வந்து கூரை தகரமா ஓடா, அதுக்கப்புறமா முக்கிய பொருள் என்னத்துல வீடு கட்டி இருக்கிறீங்க, வீட்டோட பரப்பளவு எவ்வளவு, ச ஐநூறு சதுர அடிக்கு கூடவா குறைவா, அந்த மாதிரி. நிலம் வந்து உங்களுக்கா இல்ல உங்க குடும்பத்தோட உறுப்பினர்களுக்கு எதுவும் சொந்தமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்பாங்க. அதை நீங்க டிக் பண்ணுங்க, ஆம் இல்லைங்கிறத டிக் பண்ணுங்க. அப்புறமா நீங்க எது மூலமா கரண்ட் பெற்றுக்கொள்றீங்க, மண்ணெண்ணையா, மின்சாரமா, சூரிய சக்தி அதாவது சோலார் அந்த இதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. தண்ணி தண்ணி எங்க இருந்து வருது, குழாயா, கிணத்தடி தண்ணியா, அந்த அந்த மாதிரி விஷயங்களுக்கு நேரா வட்டம் போடுங்க. அதுக்கு கீழே வந்து உங்களுடைய கழிப்பறை வசதிகள், உங்க வீட்டுல வந்து ரெண்டு குடும்பம் இருக்கு அப்படின்னு சொன்னா மறக்காம அவங்களோட சேர்ந்து பாவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கீழே போட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த கீழே ஒரு விஷயம் இருக்கு, இந்த குடும்பம் தாய் அல்லது தந்தை மாத்திரம் உள்ள குடும்பமா, இல்லை அப்படின்னா இல்லை டிக் பண்ணுங்க. ஆம்னா அம்மா மட்டும் இருந்து அந்த குடும்பத்தை வழி நடத்துறாங்கன்னா அது, தந்தை மட்டும்னா தந்தை மட்டும் டிக் பண்ணுங்க. கடமையாளர் மட்டும், இவங்க மட்டும்தான் ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அதை மட்டும் போட்டுக்கோங்க. சரியா? இவ்வளவு தான் போட்டுட்டு கீழே விண்ணப்பதாரரோட கையொப்பம், யாரு வந்து விண்ணப்பதாரரோ அவரோட கையொப்பத்தை கீழே வச்சுட்டீங்கன்னா விஷயம் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் ஃபில் பண்ற முறை. முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் ஃபாஸ்டா டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன்.
ஃபோன் நம்பர் ரொம்ப கட்டாயம். ஃபோன் நம்பர் ஆல்ரெடி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஓகே. இந்த ஃபார்ம்ல ஃபோன் நம்பர் போடுறதுக்கான எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை. நீங்க உங்களுடைய ஃபோன் நம்பர் ஆல்ரெடி கொடுத்தது தொலைஞ்சிருச்சு, அதை மாத்தணும் அப்படின்னு சொன்னா ஏஜ் ஆஃபீஸ்ல போய் தான் நீங்க அதுக்கான மாற்றீடை செய்ய முடியும். அங்க போய் சொன்னீங்கன்னா அவங்க வந்து மாத்தி விடுவாங்க. ஸோ இதுகளை வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆஹ் உங்களுடைய ஃபெக்ஸ் பண்ற நேரத்துல அந்த போட்டோ காப்பி கடையில தான் கொண்டு போய் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சம்டைம்ஸ் அக்கௌண்ட் நம்பர் கேட்கறாங்கன்னு நினைக்கிறேன். Identity account number, Q R, current bill ரொம்ப முக்கியம். கரண்ட் பில்லை நீங்க எடுத்துட்டு போங்க. கரண்ட் பில் ரொம்பவே முக்கியம். ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் நீங்க வந்து அதை அப்ளை பண்ணிக்கொள்ளணும். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம்.